மாணவர்கள் கோட்சே கூட்டத்தின் பின்னால் சென்றுவிடக் கூடாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சிராப்பள்ளி ஜமால் முகமது கல்லூரியின் பவள விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டு குளோபல் ஜமாலியன்ஸ் பிளாக் கட்டிடத்தை திறந்து வைத்தார். விழாவில் பேசிய அவர், கல்வி மட்டுமே யாராலும் பறிக்க முடியாத நிலையான சொத்து என்றும் மாணவர்கள் நம்பிக்கை மற்றும் அக்கறையோடு செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். மாணவர்கள் கோட்சே கூட்டத்தின் பின்னால் சென்றுவிடக் கூடாது என்றும் காந்திய வழி, அம்பேத்கர் வழி போன்ற பல வழிகள் இருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் நலனை காக்க மாணவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்று திரள வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
ஹாஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்துல அண்ணல் காந்தியடிகள் தலைமையில ஈடுபட்டவர். அதே போல ஜனாப் கஜாப் மியான் ராவுத்தர் அவர்களும் சொந்தமாக கதர் துணி ஆலை நடத்தி அந்த துணிகளை மக்களுக்கு இலவசமாக கொடுத்தவர். ரெண்டு வள்ளல்களும் காந்தி வழிய கடைபிடிச்சவங்க. காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழின்னு நமக்கான பல வழிகள் இருக்கு. மாணவர்களாகிய நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்துடைய வழியில போயிடக்கூடாது.